நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் அட்சய திருதியை அன்று பத்து ரூபாய் கொடுத்து இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் வீட்டிற்கு வாங்கி வாருங்கள், பத்து லட்சத்துக்கு நீங்கள் அதிபதியே ஆகிவிடலாம். அப்படி எந்த பொருளை இந்த நாள்ல நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
அட்சய திருதியை அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாள்ல நம்ம வீட்டுக்கு தங்கம் வாங்கிட்டு வர்றது, வெள்ளி பொருட்கள் வாங்கிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது தவிர இந்த நாள்ல நீங்க வந்து ஆஹ் சில மங்கள பொருட்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். கல் உப்பு, மஞ்சள், அந்த குண்டு மஞ்சள் இருக்குல்ல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி மஞ்சள், இதெல்லாமே நீங்க வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வலம்புரி சங்கு, சோழி, இதெல்லாமே வந்து ரொம்ப நல்லது அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா இந்த நாள்ல இந்த ஒரே ஒரு பொருளை நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது இன்னுமே கூடுதல் சிறப்பு. அது என்ன அப்படின்றத பத்தி தொடர்ந்து பார்க்கலாம். கிருஷ்ணர் பாத்தீங்க அப்படின்னா குசேலரை கோடீஸ்வரராக மாற்றியது இந்த அக்ஷய திருதியை நாள். ஒரு தடவை பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணருடைய பால்ய நண்பரான குசேலர் ரொம்ப ஏழையா இருந்தாரு. அவர் மனைவி குழந்தைகளோடு வசிச்சுட்டு இருந்தாரு. கிருஷ்ணரும் குசேலரும் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சுதாமும் இந்த குருகுலத்துல ஒன்னா படிச்சவங்க. ஒரு நாள் அந்த குருவுடைய மனைவி கிருஷ்ணருக்கும் குசேலருக்கும் அவல் தயாரிச்சு கொடுத்தாங்க. ஆனா குசேலரோ கிருஷ்ணருக்கு அதை சரி பங்கு கொடுக்காம அந்த அவலை ஃபுல்லா அவரே சாப்பிட்டுட்டார். அதை நினைச்சு கிருஷ்ணர் வந்து கவலைப்படலை. ஆனா குருவோ குசேலன் பண்ண அந்த செயல் வந்து மிகப்பெரிய பாவ செயல் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம நீ வறுமையில வாடுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி குசேலருக்கு திருமணமும் நடக்குது, குழந்தைங்க பிறக்குறாங்க. சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்த அந்த விதி வேலையை தொடங்கிடுச்சு. குசேலருக்கு வறுமை வந்து வாட்ட ஆரம்பிச்சிடுச்சு. எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா நம்ம குழந்தைங்க வந்து போட்டுக்க கூட ட்ரெஸ் இல்லாம இருக்கே, உயிர் வாழ அடுத்த வேளை சாப்பாடு கூடயே இல்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். உடனே குசேலருடைய மனைவி சுசீலா என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு யோசனை சொல்றாங்க. திக்கற்றவனுக்கு தெய்வம் தான் துணை, தெய்வம் போல இருப்பவர் தான் உன்னுடைய நண்பர் கிருஷ்ணர், அவரை சந்தித்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. மனைவியோடைய யோசனை ஏத்து கிருஷ்ணரை சந்திக்க புறப்படுறாரு குசேலர். அப்போ சுசீல வந்து பல வருஷத்துக்கு அப்புறமா உங்க நண்பரை பார்க்க போறீங்க, கிருஷ்ணருக்கு அவல்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்வீங்களா, இதுல கொஞ்சம் அவல் இருக்கு, அதை கொண்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப மனைவி கொடுத்த அந்த அவல் மூட்டையோட நண்பரை பாக்குறதுக்காக அக்ஷய திருதியை நாள்ல புறப்படுறாரு குசேலர். கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்க குசேலர் அப்படின்றவர் வந்திருக்கிறதா கிருஷ்ணர் கிட்ட பணியாட்கள் சொன்ன உடனே அவரே வாசலுக்கு ஓடோடி வராரு. குசேலரை கட்டி தழுவி உள்ள அழைத்துட்டு போறாரு. அண்ணி எப்படி இருக்காங்க சுதாமா, எனக்கு என்ன தந்து அனுப்புனாங்க, உன் கையில என்ன மூட்டை இருக்கு அப்படின்னு கிருஷ்ணர் வந்து கேக்குறாரு. உடனே குசேலர் அந்த மூட்டையை பிரிச்சு அவல் அவர் கையில கொடுக்குறாரு. அதை ஆசையா வாங்கி சாப்பிட்ட கிருஷ்ணர் அதை சாப்பிட சாப்பிட குசேலர் வீட்டுல பாத்தீங்கன்னா செல்வம் வந்து நிரம்ப ஆரம்பிச்சுச்சான். அப்போ கிருஷ்ணருடைய மனைவி உடனே வந்து நீங்க சாப்பிட்டது போகும், எனக்கு கொஞ்சம் மிச்சம் வைங்க அப்படின்னு தடுக்கிறாங்க. என்ன குசேலா, என்னோட பங்கு அவல் கிடைக்க இத்தனை வருட காலம் காத்திருக்க வேண்டியதா இருந்தது பாத்தியா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சிரிக்கிறாரு. குசேலரும் சிரிக்கிறாங்க. கிருஷ்ணர் கிட்ட உதவி கேட்காம திரும்புறோமே அப்படின்ற வருத்தம் குசேலர் கிட்ட இல்ல. நண்பனுடைய அன்பு மட்டும் போதும் அப்படின்னு வீடு திரும்புறாங்க. அங்க தன்னோட வீடு அப்படியே பொன்மயமா ஜொலிக்கிறத பார்த்து எல்லாமே கிருஷ்ணனுடைய செயல்தான் அப்படின்னு மகிழ்ந்து போறார் குசேலர். அப்ப ஏழையா இருந்த குசேலர் செல்வந்தராக மாறினது இந்த அக்ஷய திருதிய நாள்ல தான். அதனால்தான் அக்ஷய திருதியை அன்னைக்கு குசேலர் கதையை நீங்க படிக்கலாம், கேட்கலாம். இதன் மூலமா நம்ம வீட்லயுமே சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும். அதே மாதிரி உத்தியோகத்துல லாபம், வியாபாரத்துல லாபம், எல்லா செயலுமே வெற்றி அப்படின்னு எல்லாமே வந்து கிடைக்கும். இந்த குசேல சரித்திரத்தை நீங்க வந்து கேக்குறீங்க அப்படின்னா அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அவர் வந்து ஆஹ் கிருஷ்ணருக்கு குசேலர் கொடுத்த அந்த அவளை அந்த நாளை நீங்க வீட்டுல வச்சு வழிபாடு செய்யறது, அவல் பாயாசம் வச்சு நெய்வேத்தியமாக செய்து வழிபடுறது, இதெல்லாம் செய்யும் போது உங்களுக்கும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.